வணக்கம். இந்த காணொலியில் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தினை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பொதுவாக வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் இலங்கைக்கு நீங்கள் செல்லுகின்ற பொழுது அவதானிக்க வேண்டிய விஷயம், முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. இங்கிருந்து போகின்றவர்கள், வெளிநாடுகளில் இருந்து சுற்றுலாவுக்காக போகின்றவர்கள், அதாவது நீங்க ஸ்ரீலங்கன் சிட்டிசன்ஷிப் இல்லாமல் புலம்பெயர் தேசங்களில், இப்போது கனடாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், லண்டனாக இருக்கலாம், பிரான்ஸாக இருக்கலாம், எந்த ஒரு நாட்டிலிருந்தும் நீங்க இலங்கைக்கு போகின்ற பொழுது நீங்க வந்து வாகனங்களை வாடகைக்கு எடுத்து நீங்க வந்து அங்கே இருக்கின்ற இடங்களை சுற்றி பார்க்கிறது ஒரு வழமையான ஒரு விடயமாக இருக்கிறது. அண்மைய நாட்களாக இலங்கையில வந்து இலங்கையினுடைய விமான நிலையத்திலே கூட இந்த உங்களுடைய சாரதி அனுமதி பத்திரத்தை காட்டி அதற்கான ஒரு அனுமதி பெர்மிட் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை இலங்கை மோட்டார் திணைக்களம் வந்து ஏற்படுத்தி இருந்தது. ஆனால் இப்போது இலங்கையில் பார்க்கின்ற பொழுது அதிகமாக இந்த வெள்ளைக்காரர்கள் எல்லாம் சுற்றுலாவுக்கு செல்கின்ற பொழுது அதிகமாக த்ரீ வீல் எடுத்துக்கொண்டு அவர்கள் இடங்களை சுற்றி பார்க்கிறது ஒரு வழமையான ஒரு விடயமாக இருக்கிறது. அது தொடர்பான காணொளிகள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து சில நேரத்தில் சில சர்ச்சைக்கான பிரச்சனைகளோடு வெளிவருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போது நேற்றைய நாளில் கூட களுவாஞ்சிக்குடி பகுதியிலே ஒரு த்ரீ வீலிலே ஒரு வெள்ளைக்கார பெண்மணி செலுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நபர் செய்த தவறான ஒரு விடயம் அப்படியே வீடியோ காட்சிகளாக வெளியிலே வந்திருந்தது. அது த்ரீ வீலில் தான் அவங்க வந்து இந்த சுற்றுலா பயணி சென்றிருந்தார். அதே போல மலையகத்திலும் ஒரு ஆண் சுற்றுலா பயணி ஒருவர் த்ரீ வீலில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது சில காட்சிகள் ஒரு மாதத்துக்கு முதல்ல வெளிவந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இலங்கைக்கு செல்லுகின்ற சுற்றுலா பயணிகள் நீங்க வந்து அதிகமாக இந்த முச்சக்கர வண்டிகளை வாடகைக்கு பெற்று நீங்க சுற்றுலா அனைத்து இடங்களையும் சுற்றி பார்க்கிறது வந்து வழமையாக இருக்கின்ற விஷயமாக இருக்கிறது. ஆனால் இப்போது போலீஸ் ஊடக பேச்சாளர் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அது முற்றிலும் சட்டவிரோதமானது, முச்சக்கர வண்டிகளை செலுத்துவது தடை அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து லைசன்ஸ் எப்படி பெற்றுக்கொள்ள வேணும்னு சொன்னால், நீங்க உள்ளூர்ல இப்ப கனடாவில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இங்க இருக்கின்ற உங்களுடைய லைசன்ஸை நீங்க வந்து இலங்கையில சென்று மோட்டார் திணைக்களத்திலேயோ அல்லது வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திலேயோ அமைக்கப்பட்டிருக்கின்ற சிறப்பான அந்த காரியாலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது உங்களுடைய சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கு. அங்கே உங்களுடைய அனுமதிக்கான உங்களுடைய லைசன்ஸை காட்டி நீங்க ஸ்ரீலங்காவில் வாகனத்தை செலுத்துறதுக்கு ஒரு பெர்மிட்டை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒரு மாதமோ அல்லது இரண்டு மாதமோ மூன்று மாதமோ உங்களுக்கு வழங்கப்படும். அந்த பெர்மிட்டை வைத்துக் கொண்டு நீங்க வந்து வாகனத்தை செலுத்தலாம். ஆனால் அந்த பெர்மிட்டுக்குள்ள முச்சக்கர வண்டிகளை செலுத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. என்னன்னு சொன்னால் முச்சக்கர வண்டிகள் வெளிநாடுகளில் இல்லை. பொதுவாக இலங்கையிலே இந்தியாவிலே முச்சக்கர வண்டிகள் இருக்கிறது, வெளிநாடுகளை பொறுத்தவரை முச்சக்கர வண்டிகள் இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த முச்சக்கர வண்டி இலங்கையில் இருந்தாலும் கூட இலங்கையில் கூட முச்சக்கர வண்டிக்கு தனியாக நாங்கள் வந்து லைசன்ஸை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு லைசன்ஸ்ல வந்து நாங்கள் அதுக்கும் ஒரு ரயில் காட்டி நீங்க வந்து அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது வந்து வழமையான ஒரு விடயமாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு சென்று முச்சக்கர வண்டிகளை வாடகைக்கு பெற்று சுற்றி பார்க்கிறது, செலுத்துறது என்பது சட்டவிரோதமானது, அது வந்து அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருக்கின்றார். வாடகைக்காக சுற்றுலாவுக்கு சென்று அந்த முச்சக்கர வண்டிகளை பெற்றுக் கொள்கின்ற பொழுது அந்த முச்சக்கர வண்டிகளை வழங்குகின்ற முச்சக்கர வண்டி உரிமையாளர்களுக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால் வீதி விபத்துகள் அதிகமாக இடம்பெறுகின்றது. சில வேளைகளில் வன்முறை சம்பவங்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் முச்சக்கர வண்டிகளை எல்லோரும் செலுத்துவதற்கு அனுபவம் என்பது நிச்சயமாக கிடையாது வெளிநாட்டில் இருக்கின்றவர்களுக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது நீங்க வந்து அனுமதி பெறுகின்ற அந்த வாகனம் செலுத்துவதற்கான லைசன்ஸ்ல வந்து முச்சக்கர வண்டிக்கான அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்க ஸ்ரீலங்காவுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போக இருக்கிறாங்கன்னு சொன்னா, நீங்க அங்க வாகனத்தை வாடகைக்கு பெற்று செலுத்த வேணும்னு சொன்னால் நீங்க முச்சக்கர வண்டியை தவிர மற்ற வாகனங்களை பெற்று நீங்க வாடகைக்கு இலங்கையில் இருக்கின்ற அனைத்து இடங்களையும் சுற்றி பார்க்கலாம். முச்சக்கர வண்டியை நீங்க பெற்று சுற்றி பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இடைநடுவிலே போலீசார் மறைத்து உங்களுக்கு சட்ட நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்க உங்களுடைய உள்ளூர்ல இருக்கிற லைசன்ஸ் அல்லது இன்டர்நேஷனல் பெர்மிட், இன்டர்நேஷனல் லைசன்ஸை வைத்துக்கொண்டு நீங்க வந்து ஸ்ரீலங்காவில் போயிட்டு நீங்க தனியான அதுக்கான அனுமதியையும் பெற்றுக்கொள்ள வேணும் அப்படின்றதையும் மறந்துடாதீங்க. சில பேர் யோசிக்கலாம், நான் இன்டர்நேஷனல் லைசன்ஸ் வச்சிருக்கிறேன், இந்த லைசன்ஸை வச்சுக்கொண்டு நான் எந்த நாட்டுக்கு போனாலும் வந்து வாகனத்தை செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி. அப்படி கிடையாது. உங்களுடைய இன்டர்நேஷனல் லைசன்ஸ் இருந்தது என்று சொன்னால் அந்த லைசன்ஸை நீங்க வந்து இலங்கையில் இருக்கின்ற மோட்டார் வாகன திணைக்களத்திலேயோ அல்லது வந்து அது பிரத்யேக காரியாலயங்களிலோ காட்டி நீங்கள் இலங்கையில் வாகனத்தை செலுத்துவதற்கான அந்த பெர்மிட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றதை மறந்துடாதீங்க.